சன் நியூஸில் நேற்று ஒரு டிபேட்டுங்க, விவாதம். நம்ம 4 பேர் வச்சு விவாதம் பண்ணுவோம், பார்த்துருப்பீங்களே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திரு srithar அவர்கள், இந்திரகுமார் தேரடி அன்பு தம்பி, அது மாதிரி அந்த பக்கம் ஐயா பிரியன், இப்படி இவங்கெல்லாம் இருக்கிற அந்த அமர்வை நேற்று வந்து நெறியாளர் அன்பு சகோதரர் குணசேகரன் அவர்கள் நெறிப்படுத்துகிறார். அந்த விவாதத்தில் ஒரு கட்டத்தில் அப்படியே அனல் பறகுது. அப்படியே அனல் பறந்த விவாதத்தில் இந்திரகுமார் தேரடிக்கும் நம்முடைய நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீதருக்கும் அப்படியே இந்த பக்கம் பிரியன் இருமுனை தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு இருக்கும்போது குணசேகரன் நடுவில் வந்து ஒரு சம்பவம் செஞ்சார் பாருங்க. ஆஹா, தரமான சம்பவம். அப்படி ஒரு தக் லைஃப்னு சொல்லுவாங்க, அப்படியான ஒரு தக் லைஃப், தரமான சம்பவம். அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவரால் பேசவே முடியலை, நமக்கே பாவமாக தான் இருந்துச்சு. அதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். செம்ம வீடியோ, அவசியம் பாருங்கள். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோவுக்குள்ளே போகிறேன். நேற்று தலைப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா திரு சீமான் அவர்கள் ஒன்று சொன்னார், விஜயோடு கூட்டணி இல்லாத இந்த தேர்தலில் யாரோடும் கூட்டணி இல்லைங்கிறத. ஏன்னா திடீர்னு என்ன சொன்னார்னா, முதல்ல ஒன்று சொன்னார், மாற்றி மாற்றி பேசுவார், மாற்றி மாற்றி பேசாட்டா தான் ஆச்சரியம்னு வச்சுக்கோங்க. வழக்கம் போல தான் ரஜினியும் கமலையும் அடிக்கிற அட்டியில் சினிமாலேருந்து எவனுக்குமே அரசியலுக்கு வரணும்னு ஆசையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, இது வந்து விஜய்க்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் என்ன சொன்னார், ஆமாம் விஜய்க்கும் சேர்த்து தான் அப்போ சொன்னார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார், இல்லை இல்லை விஜய் வந்து என் அன்பு தம்பி, நானும் என் தம்பியும் சேர்ந்துடக்கூடாதுன்னு இங்கே வந்து பல பேர் என்ன செய்கிறாங்க, சதி திட்டம் திட்டுறாங்க அப்படின்லாம் சொன்னார். அது ஒரு பக்கம். இப்போ அப்போ கிட்டத்தட்ட கூட்டணி நாங்கள் இணைவோம், உங்களுக்கு என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் விஜய் தரப்புலேருந்து எந்த சிக்னலும் வரலை. விஜய் இவரோடு இணைவதற்கு தயாராக இல்லை. இதை நான் முதலேருந்தே சொல்லிட்டு வர்றேன். ஏன்னா சீமானோடு இணைந்தால் திரு விஜய் அவர்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை பெருமளவில் இழப்பார். பெருமளவு இல்லை, ஒரு ஓட்டு வராது. அது அவருக்கு தெரியும். யாருக்கு? திரு விஜய் அவர்களுக்கு தெரியும். அதனால விஜய் அவர்கள் சீமானோடு சேருவதற்கு தயாராகலை. இவர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார், என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு. அவர் எங்கேயும் என்ன செய்யலை, சொல்லலை. ஸோ இப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, யாரோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு நேற்று அறிவித்தார் சீமான். இதை வச்சு நேற்று டிபேட்டுங்க, விஜயோடு கூட்டணி இல்லை, சீமானின் அறிவிப்பு என்ன மாற்றம் அப்படிங்கிறதான் டிபேட்டோட மையப்பொருள், பேசு பொருள். ரைட். இப்போ இந்த விவாதத்தில் வழக்கம் போல் அப்படியே ஹீட்டடாக ஆர்குமெண்ட்ஸ் போகுது. ஆர்குமெண்ட் போகும்போது ஒரு கட்டத்தில் வழக்கம் போல் ஒரு இடத்துல புள்ளியில் வந்து நிற்கிது, தமிழ் தேசியம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்கிது. அப்போ இந்திரகுமார் தம்பி கேட்குறாரு, தமிழ் தேசியம்னா என்ன சொல்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. இப்போ இந்த கேள்வியை கேட்ட உடனே பல விவாதங்களில் எழுப்பப்பட்டிருக்கு இந்த கேள்வி. இந்த விவாதங்களில் எழுப்பப்படக்கூடிய இந்த கேள்விக்கு இதுவரைக்கும் சரியான பதில் அவங்ககிட்ட என்ன செய்யறதில்லை, வந்ததில்லை. நேற்றும் அதே மாதிரி வந்ததில்லை. உடனே என்ன சொல்லிட்டாரு, தமிழர் நிலப்பரப்பை தமிழரே ஆள்வது அதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். உடனே இந்திரகுமார் ஒரு கேள்வி கேட்டாப்ல, சரிங்க தமிழர் நிலப்பரப்பை தமிழரே ஆள்றதுன்னா அப்போ இப்போ யார் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கா, இப்போ யார் ஆட்சி பண்ணுறா அதை சொல்லணும்ல அப்படின்னு சொன்ன உடனே பிரியன்னு சொன்னார். அப்புறம் யார் யார் தமிழர்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு பிரியன் ஒரு பக்கம் வந்து அவர் அடுத்தடுத்த அம்புகளை எய்தார். இது நடந்துக்கிட்டு இருக்கும்போது அப்படியே உள்ளே வந்தார் தப்புன்னு. யார்? நம்ம நெறியாளர் குணசேகரன். அவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வியை நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க, வீடியோலையும் நான் காட்டுறேன். அந்த கேள்வி கேட்ட உடனே டோட்டல் ஆஃப். யார்? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நண்பர் ஸ்ரீதர். என்ன கேள்வி கேட்டார் பாருங்க,
எப்படி ஆந்திர பகுதியை ஆந்திரர்கள் ஆளுகிறார்களோ, தெலுங்கர்கள் ஆளுகிறார்களோ, கன்னடர்கள் வாழ்கின்ற மாநிலத்தை கன்னடர்கள் ஆளுகிறார்களோ, கேரளாவில் இருக்கிற எப்படி மலையாளிகள் ஆளுகிறார்களோ, அதே போல தமிழர் நிலத்தை தமிழர்கள் தலைமை பொறுப்பிலிருந்து ஆள வேண்டும்.
இப்ப யார் ஆள்றா?
புரியுது சார்.
நீங்க இருக்கிறீங்க,
இப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு நீங்க சொல்றது தமிழர் நிலப்பரப்பை தமிழர் உயர தலைமை பதவியிலிருந்து ஆளணும்னு.
நீங்க என்ன பாராமீட்டர் வைக்கிறது அதுக்கு?
அப்ப எடப்பாடி பழனிசாமி ஆளும்போது கட்சியை கலைச்சிட்டு போயிட்டீங்களா?
பார்த்துட்டீங்களா? அவ்வளோதான். இப்போ இவங்களுடைய பார்வையில் இவங்க என்ன செய்யறதில்ல, திமுகவை வந்து திமுகவுடைய தலைவர்களை இவங்க வந்து என்ன செய்யறதில்ல, இவங்களை தவிர யாருமே தமிழர் இல்லைங்கிற மாதிரி தான் இவங்க பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரியா? வாழ்நாள் முழுக்க தமிழுக்காக தொண்டாற்றியவர்களும் இவர்கள் பார்வையில் யாரும் கிடையாது, தமிழர்கள் கிடையாது. ஆனால் சமஸ்கிருதம் தான் வேண்டும் என்று சொல்பவர்களை இவங்க தமிழர்கள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அது வேற கதை, அதை விட்டுருங்க. இப்போ சரிங்க, அவர் ஒரு கேள்வி கேட்டார் இந்திரகுமார். என்ன கேள்வி கேட்டார்? இப்போ யாருங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கா? மண்ணின் மைந்தன் ஒரு பச்சை தமிழர் mk stalin அவர்கள் தானே ஆட்சி செய்கிறார். அதான் அந்த கேள்வியினுடைய சாரம். இவங்களுக்கு அதை ஏற்றுக்க மனசு கிடையாது. ஏன்னா இவங்க பேசுகிற தமிழ் தேசியம் என்பது ஒரு சாதி அடிப்படையிலான தமிழ் தேசியம். அதை புரிந்து கொண்டு குணசேகரன் ஒரு கேள்வி எழுப்பினார். சரி, அவர் கேட்டதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லலை, ஸ்கிப் ஆகிறீங்க. உங்கள் பார்வையில் வரேன், நீங்கள் சிலரை தமிழர்னு வகைப்படுத்திருப்பீங்களா, உங்களுடைய பார்வையிலேயே யார் யார் தமிழர் அப்படின்னு நீங்கள் வகைப்படுத்திருப்பீங்களா? அந்த வகைப்படுத்தல், அந்த கிரைட்டீரியாவில் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பச்சை தமிழர் என்பது யாருடைய பார்வை? நாம் தமிழர் கட்சியுடைய பார்வை. இது வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு தமிழை தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணால் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு நீங்கள். ஓபிஎஸ் ஆட்சி பண்ணார், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி பண்ணார். நாம் தமிழர் கட்சி கட்சியை கலைத்து விட்டதா? இதுதான் கேள்வி. கலைக்கணும்ல, தமிழை ஆட்சி செய்கிறதானே உங்களுக்கு நோக்கம். ஒரு இந்த நாட்டை, தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற உங்களுடைய நோக்கம் ஈடேறிவிட்டது. நீங்கள் கட்சியை கலைச்சிட்டீங்களா? கலைச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்னா பதில் இல்லை. உடனே என்ன சொல்கிறாரு? இல்லை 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 இல்லை, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்கு முன்பு வரை சீமானுடைய ஒற்றை வாதம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை காமராஜருக்கு பிறகு தமிழர்கள் ஆளவே இல்லை. இதுதான் அவருடைய வாதம்.
ஒரு தமிழன் ஆண்டால் எங்களுக்கு இந்த நிலைமையே வராது அப்படின்னு சொல்லுவார். எடப்பாடி பழனிசாமி வந்தார். சீமானினுடைய பார்வையில் பச்சை தமிழர். அந்த பச்சை தமிழர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் தான் பச்சை தமிழர்கள் ஜெயராஜும் ஃபென்னிக்ஸும் சாத்தான்குளத்தில் காவல்துறையால் அடிச்சே கொல்லப்பட்டாங்க. அந்த பச்சை தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் தான் பச்சை தமிழர்களும் தமிழச்சிகளும் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் காக்கை குருவிகளைப் போல சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். சீமான் சொல்லுவார்ல, ஒரு தமிழன் வந்தால் இந்த நிலைமை வருமானு. அன்னைக்கு சீமான் வந்து லீவ் லெட்டர் எழுதி போயிட்டாப்ல. ஸ்டெர்லைட்டு போராட்டத்துக்கு தூத்துக்குடிக்கே வரல அப்படின்னு யார் சொல்கிறா? தூத்துக்குடிக்கு உள்ளே வரல அப்படின்னு சொல்லி ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடந்த பிறகு இந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்குது, எங்களுக்கு வந்து ஆறுதல் கூட சொல்லலை, உள்ளே வரலைங்கிற குற்றச்சாட்டை சொல்கிறது யார்? ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்கள். ஐயா விஎன்ஆர்எஸ் இந்த குற்றச்சாட்டை சொல்லுகிறார். அவரெல்லாம் சீமானுக்கு முன்பு இருந்தே தமிழ் தேசிய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா. ரைட்டா? இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்குதுல்ல. இப்போ டக்குன்னு என்ன சொல்லிட்டாரு தம்பி, அது யார்? சீமான் சொல்லுவார், தம்பி அது நம்ம அப்படி எடுக்கக்கூடாது. ஆமாம், எல்லாத்துக்கும் இவர் ஒரு விளக்கம் சொல்லுவார், இவர் சொல்கிறது தான் எடுக்கணும். தமிழனாய் பிறந்த எல்லோரும் தமிழர்கள் இல்லை, தமிழ் உணர்வு வேண்டும். ஏன் இவ்வளோ சுற்றி வளைக்கணும்? எதற்கு இவ்வளோ சுற்றி வளைக்கணும்? சிம்பிளாக சொல்லுங்கள், நான் முதலமைச்சர் ஆகணும் சொல்லிட்டு போங்க நீங்கள். அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குதுங்கிற தப்பு இல்லையே. எல்லா கட்சிக்காரர்களுக்கும் அந்த உரிமை இருக்குது இல்லை. யார் யாரெல்லாம் அரசியலுக்கு வருகிறார்களோ எல்லா கட்சிக்காரங்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா தோழர்கள் என்ன சொல்லுவாங்க? திருமா அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு விரும்புவாங்க. அதானே அவங்க விருப்பமாக இருக்கும், அப்படி தானே? மதிமுக தோழர்கள்ட்ட கேட்டிங்கன்னா வைகோ இந்த நாட்டை ஆளணும்னு விரும்புவாங்க. அதிமுக காரங்கிட்ட இன்னைக்கு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமிம்பாங்க. டிடிவி தினகரன் ஆதரவாளர்கிட்ட கேட்டிங்கன்னா டிடி தினகரன்பாங்க. சார், எல்லாருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சகோதரர்கள்ட்ட கேட்டிங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராகணும்னு ஆசைப்படுவாங்க. தப்பு இல்லையே. இப்போ அது மாதிரி உங்கள் கட்சியில் நீங்கள் முதலமைச்சராகணும், உங்கள் கட்சியை சேர்ந்தவர்களோ நீங்களும் ஆசைப்படுவதில் தவறில்லை. நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனால் வேற எவனும் தமிழனே இல்லை, நான் மட்டும் தான் தமிழன்னு சொல்கிறதுல தான் பிரச்சனை வருதுங்கிறேன். இப்போ நான் இப்படி வர்றேன், சீமானுடைய பார்வைக்கே வரும். இப்போ உங்களுடைய பார்வையில் இவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லை, காமராஜருக்கு பிறகு இந்த மண்ணை ஆட்சி செய்த யாரும் தமிழர் இல்லை அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய பார்வையில் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழர் இல்லை, கரெக்டு தானே? அப்படி வச்சுப்போம். அப்புறம் என்ன இதுக்கு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு அந்த அம்மையாருக்காக பிரச்சாரம் பண்ணீங்க? அந்த அம்மையார் தமிழர் இல்லை என்று உங்களுக்கு அப்பொழுது தெரியாதா? இல்லை தமிழர் தான் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும், அதுதான் தமிழ் தேசியம் என்பது உங்களுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சுதா? தமிழ் தேசியம் என்றால் என்னவென்று உங்களுக்கு அப்பொழுது தெரியாதா? தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றே தெரியாமல் தான் நீங்கள் வந்து மேடைக்கு மேடை ஏறி நின்று செல்வி ஜெயலலிதா அம்மையாரை ஆதரித்து வாக்குகளை சேகரித்தீர்களா? தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றே தெரியாமல் தான் நீங்கள் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொன்னீர்களா? சொல்லணும்ல பதில். என்ன லாஜிக்கு? சொல்ல மாட்டார். சரி, இவ்வளவு எதுக்கு இப்போ சொல்லிட்டார் திடீர்னு. அப்போ நீங்கள் தமிழர் நிலம் தமிழ் இதெல்லாம் பேசுகின்ற பொழுது தனிநாடு கேட்கிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துடுச்சு.
ஏன்னா தமிழ் தேசியத்தை பேசிய புலவர் கலியபெருமாள் ஐயாவாக இருக்கட்டும், தமிழரசனாக இருக்கட்டும், அவர்கள் எல்லோருமே தனிநாடு கோரிக்கையை வலியுறுத்தியவர்கள். ஆனால் சீமான் அவர்களால் அதை வலியுறுத்த முடியாது, கேட்கவும் முடியாது. ஏன் கேட்க முடியாது? கேட்டால் கட்சி அங்கீகாரம் பெறும், அடுத்த நாளே ஒன்றிய அரசு தூக்கி உள்ளே வச்சிரும். பிரிவினைவாதம் பேசக்கூடாது. பிரிவினைவாதம் பேசினா பிரிவினைவாத தடை சட்டத்தின் கீழ் ஜெயிலுக்குள்ளே இருப்பார் சீமான், கட்சி தடை செய்யப்படும். அப்போ வியாபாரம் நடத்த முடியாது, வியாபாரம் பாதிக்கப்படும். அப்போ வியாபாரத்தை நடக்கணும்னா என்ன செய்யணும்? தமிழ் தேசியம்னு பேசணும். ஆனால் அந்த தமிழ் தேசியங்கிறது என்ன தமிழ் தேசியம்? ஒன்றுபட்ட இந்தியாவிற்குள் தமிழ்நாட்டை மட்டும் ஆட்சி செய்வது தமிழ் தேசியம் அப்படின்னு பேசணும். ஐயா பேமா அவர்களிடம் போய் கேளுங்க, நீங்கள் பேசுகிற இந்த தமிழ் தேசியத்தை அவர் ஏற்றுக்கொள்வாரான்னு. பேமணியரசன் அவர்களிடம் போய் இதுதான் தமிழ் தேசியமானு கேளுங்க. தமிழர் நிலத்தை தமிழ்நாட்டை தமிழாக ஆள்வது தான் தமிழ் தேசியமானு அவர்கிட்ட கேளுங்க, அவர் ஒத்துக்கிறாரான்னு பார்ப்போம். மற்றவங்களை விடுங்க, திராவிட இயக்கங்களை விட்டுருங்க. இல்லை, அப்போ வியாபாரம் கெட்டு போயிடும். உடனே என்ன செஞ்சிட்டாரு? பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இந்த நாடே எனக்குங்கிறேன், நான் தனி நாடு கேட்கல, இந்த நாடே எனக்கு சொந்தம். எந்த நாடு? இந்தியா முழுவதும் எனக்கு சொந்தம். வெரி குட், நல்ல விஷயம்தான். நாம் அனைவரும் இந்தியர்கள், அதுதானே எல்லாரும் சொல்கிறோம். நம்ம எல்லாரும் அதான் சொல்கிறோம், ரைட். நாம் எல்லோரும் இந்தியர்கள், இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். சூப்பர், வெரி குட், இதைத்தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கோம். ஐயா முன்னாள் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்தை வாங்கி படிங்க, இதைத்தான் அவரும் எனக்கு சொல்கிறாரு. எல்லா வரலாற்று தரவுகளும் அதைத்தான் சொல்லுகிறது. சரி, ரைட்டு. அம்பேத்கரும் அதான் சொல்கிறாரு, இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் நாகர்கள், ரைட். கால்டுவெல் அதான் சொல்கிறாரு, அதைத்தான் திராவிடர்கள்னு சொல்கிறோம், ரைட். இந்திய வரலாறுங்கிறதே ஆரிய திராவிட போர்னு சொல்கிறோம், அதில் உங்களுக்கு ஏற்பு இல்லை. இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். அப்போ கேரளாவில் இருக்கிறது யார்? ஆந்திராவில் இருக்கிறது யார்? கர்நாடகாவில் இருக்கிறது யார்? அப்படி தானே? எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே போய் செட்டில் ஆகி அங்கே அந்த மொழி மருவி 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 அவங்களுக்குன்னு ஒரு மொழி தமிழிலிருந்து தோன்றியது தான் இல்லையா? பாரதிதாசனும் அதான் சொல்கிறார். பாரதிதாசனை விடவா நீங்கள் பெரிய புத்திசாலி? இல்லையா? கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாம் உன் உதிரத்தே உதித்ததுங்கிறார் தமிழ் அன்னையை பார்த்து. தமிழன்னையின் உதிரத்திலிருந்து உதித்தவர்கள் இந்த மொழிகள். அதைத்தான் திராவிட மொழிகளுக்கான ஒப்பிலக்கணத்தை தந்த கால்டுவெல்னு சொல்றார் இல்லையா? இதெல்லாம் ஒரு திராவிட மொழி குடும்பம்ங்கிறார். இப்போ உங்களுக்கு எல்லாரும் பரவி வாழ்ந்தான், எல்லாரும் தமிழர்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிறீங்க. அப்போ அவர் தமிழர் தானேன்னு கேட்டால், அல்லது தமிழர் that means அங்காளி பங்காளி தானே உங்கள் பார்வையில்? அது கிடையாது. அப்போ இப்போ தான் சொன்னீங்க எல்லா இடமும் பரவி வாழ்ந்தவன் தமிழர்னு, அது வேறு வழி இல்லை சொல்லிவிட்டேன். நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர் தம்பிகள் சிந்திக்கணும், அல்லது திரு சீமான் அவர்களுடைய பேச்சில் ஏதாவது நியாயம் இருக்கான்னு சிந்திங்க. ஒவ்வொரு கேள்வியாக நான் திருப்பி சொல்லிடுறேன். ஒன்று, இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் இருப்பவர்கள் தமிழர்களின் சகோதரர்களா இல்லையா? ஒன்று.
அப்படி இல்லை, தமிழர் நில தமிழ்நாடு மட்டும்தான் தமிழர் நிலம். ஆனால் அதையும் சொல்கிறாரு, எனக்குன்னு இருக்கிற இந்த ஒரு நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. இப்போ தமிழ்நாடு மட்டும்தான் தமிழர்களுக்கான நிலம், தமிழ்நாட்டிற்குள் இருப்பவர்கள் மட்டும்தான் தமிழர்கள் என்று எடுத்துக்கொண்டால், இதே தமிழ்நாட்டை பச்சை தமிழன் ஆண்டால் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்னா எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் உங்களுடைய பார்வையில், அகைன் திருப்பி திருப்பி நான் கேட்குறேன், உங்களுடைய பார்வையில் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்களும் தமிழர்கள் இல்லையா? இல்லையா? ஏன்னா நீங்கள் மற்ற யாரையும் இல்லைன்னு சொன்னதுனால நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். பச்சை தமிழர் இந்த மண்ணை தமிழால், இன்னும் சொல்லப்போனால் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத்தந்து தமிழை உலகமெல்லாம் கொண்டு சேர்த்து பச்சை தமிழனாக இந்த மண்ணை ஆட்சி செய்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நீங்கள் யார்? சரி, இந்த விவாதத்தில் கலந்து கொள்ளக்கூடிய இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, உடனே நீங்கள் வந்து எங்கள் தலைமைச் செயலகத்தில் நம்ம சட்டப்பேரவையில் யாரோ ஒருவர் தெலுங்கில் பேசுகிறாரு, அல்லது வேறு யாரோ ஒருத்தர் ஒரு தெலுங்கு ரிலேட்டடாக ஏதோ ஒன்றில் கலந்துக்கிட்டாருன்னா, பார்த்தீர்களா இவர்களெல்லாம் தெலுங்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இதே ஸ்ரீதர் அவர்கள், நேற்று விவாதத்தில் கலந்து கொண்ட ஸ்ரீதர் அவர்கள் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்குகளை தெலுங்கில் சேகரிக்கிறார். தெலுங்கு பேசி வாக்கு கேட்கிற வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்குது சமூக வலைதளங்களில். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். நான் வந்து இதை வச்சுக்கிட்டே அவர் மீது எந்த முத்திரையும் குத்துவதற்கு நான் தயாரல்ல. அது அது வந்து என்ன சொல்கிறது, அது அநாகரிகமானதுங்கிறத நான் உறுதியாக நம்புகிறேன். உடனே ஸ்ரீதர் வந்து தெலுங்கில் பேசி ஒருவேளை ஸ்ரீதர் அவர்கள் தெலுங்கில் பேசி வாக்கு சேகரித்ததாக ஒரு வீடியோவை போட்டுட்டு அவரை தெலுங்கு அப்படின்னு யாராவது முத்திரை குத்துனா நானே முரண்படுவேன். அவருக்கு தெலுங்கு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கலாம், ஹிந்தி தெரிஞ்ச எல்லாரும் இங்கே தமிழ்நாட்டில் ஹிந்தி பேசுகிற எல்லாரும் ஹிந்திக்காரனா, தமிழர்கள் பல பேருக்கு ஹிந்தி தெரியுது இல்லையா, மலையாளம் பேசுகிறாங்க பல பேர், மலையாளி ஆயிடுவாங்களா? அந்த மாதிரி பேசியிருக்கலாம். எனக்கு தெரியல, அவர் யாராவது இருந்துட்டு போட்டோம், அவருடைய கருத்தில் தான் நான் முரண்படுறேன். அவரை தெலுங்கு மலையாளம் தமிழ்னு பிரித்து நான் பேச எனக்கு விருப்பம் இல்லை, நான் தயாராக இல்லை. ஆனால் உங்களுடைய பார்வையில் இப்போ அவர் தெலுங்கில் பேசி ஓட்டு கேட்டதுனாலேயே அவர் நீங்கள் தெலுங்கர்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் என்ன மாதிரியான வாதம்? அப்போது தமிழ் தேசியம் என்றால் என்னவென்றும் புரியலை, விளங்கலை, அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லா இடத்துலையும் முட்டி மோதி நிற்கும். இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்னு மட்டும் நான் சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் தெரியுமா? கொல்லிக்கட்டை எடுத்து தலையில் சொரிஞ்சுக்கிறதுமாங்க, அந்த மாதிரி சொரிஞ்சுக்கிட்டாரு சீமான்.
அவர் ஒரு கருத்தை விதைச்சிட்டார் இளைஞர்கள்ட்ட. இவங்கெல்லாம் தமிழர்கள், இவங்கெல்லாம் தமிழர்கள் இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்தை, ஒரு ஒப்பீனியனை உருவாக்கிட்டார். அவருடைய கருத்தின்படி, அவருடைய வாதத்தின்படி விஜய் அவர்கள் தமிழர். அவர் அதில் உறுதியாக இருக்கிறார். அதனால நான் ரஜினிகாந்தை எதிர்க்கிறேன், தம்பி விஜயை எதிர்க்கவில்லை அப்படின்னு அவர் சொல்கிறார். அவருடைய பார்வையில் அவர் அப்படி சொல்கிறார். அப்படி எடுத்துக்கிட்டால் அன்பு சகோதரர் நம்முடைய விஜய் அவர்கள் தமிழர், தமிழக வெற்றி கழகம். இப்போ அவர் அரசியலுக்குள்ளே வந்துட்டார். 2026 தேர்தலில் அவர் வாக்கு சேகரிக்கும் போது நீங்கள் போய் அவர் என்ன செய்ய முடியாது, இந்த மண்ணை தமிழர் தான் ஆள வேண்டும், எனவே எனக்கு வாக்களியுங்கள் என்று உங்களால் கேட்க முடியாது. ஏன்னா அவரும் தமிழர், நீங்கள் தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கீங்க. இங்கே தான் அதுக்கு தான் சர்டிஃபிகேட் கொடுக்குற அங்கே ஏஜென்சி நீங்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இளைஞர்களில் ஒரு பெரும் கூட்டம், உங்கள் வாதத்தில் உடன்பாடு உடைய கூட்டம், உங்கள் வாதத்தில் ஏற்புள்ள ஒரு கூட்டம். ஓகேப்பா, சீமான் சொன்ன கிரைட்டீரியா ஒன்றே ஒன்று தான், அவர் தமிழராக இருக்கணும். அப்படி பார்த்தா சீமானே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறாரு விஜய் தமிழர்னு, விஜய்க்கு வாக்களிக்க சென்று விடுவார்கள். சீமானின் வாக்கு சதவீதம் பெருமளவு என்ன ஆகும், அடி வாங்கும், பெருமளவு அடி வாங்கும், பெருமளவு சரிவை சந்திக்கும். அந்த அபாயம் இருக்கிறது. அந்த பதட்டம், அந்த பயம், அந்த பதட்டத்தால் பயத்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ என்ன செய்றீங்க? இதுதான் அந்த பயத்துக்கு காரணம். இப்போ அவர் சினிமா, இப்போ நீங்கள் பாருங்கள், எல்லாரும் சினிமாலேருந்து நடிக்க எங்கே வந்தாங்க? அரசியலுக்கு வந்தாங்க இல்லையா? இவர் இப்போது சீமான் தலைகீழ அரசியலேருந்து இப்போ சினிமாவுக்கு நடிக்க போகிறாரு. எதற்கு? ஏன்னா விஜய்க்கு திரைப்படத்துறையில் நடித்து அவர் ஒரு நடிகராக பெருமளவு மக்களால் ஈர்க்கப்பட்டு, பெருமளவு மக்களால் வந்து பெருமளவு மக்கள் அவர் வந்து என்ன செய்கிறான், திரையில் கொண்டாடுறான். அதை அவர் எங்கே வராரு? அரசியலுக்கு வர்றாரு. இப்போ இவர் பார்க்குறாரு, இப்போ நாம் 2K கிட்ஸ்டையோ அடுத்த தலைமுறைட்டையோ போய் சேரணும்னா நம்ம சினிமா நடிப்போன்ட்டு இப்போ திருப்பி இவர் எங்கே போகிறாரு? நடிக்கிறதுக்கு போகிறார். இதெல்லாம் விஜய் மீது கொண்ட பயம், அச்சம் காரணம். சீமான் விஜயை பார்த்து பயப்பட தொடங்கி விட்டார். நீங்கள் வெளியில் பேசுகிறது தான் விஜயை பார்த்து திமுகவுக்கு பயம், உள்ளபடியே விஜயை பார்த்து அஞ்சுவது யாருன்னு கேட்டிங்கன்னா சீமான். ஏன்னா விஜய் பிரிக்கப் போகின்ற வாக்குகள் அல்லது விஜய் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகத்துக்கு போகக்கூடிய வாக்குகளில் பெருவாரியான வாக்குகள், 10 ஓட்டு போகுது, 100 ஓட்டு போகுது, 1000 ஓட்டு போகுது, ஒரு பர்சன்டேஜாக சொல்கிறேன், எவ்வளோ போதோ அந்த வாக்குகளில் ஒரு 50லேருந்து 60 விழுக்காடு சீமானுக்கான வாக்குகள் அது விஜய்க்கு போயிடும். சீமான் பெருமளவு வாக்கு சதவிகிதத்தில் சரிவை சந்திப்பார். அந்த அச்சம்தான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை சொல்லி, எனவே ஏதாவது ஒரு ஸ்டாண்டுக்கு வாங்க.
தமிழ் தேசியம் என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு முடிவுக்கு வாங்க, அல்லது முன்னத்தி ஏர்களிடம் சென்று கற்று எது தமிழ் தேசியம் என்பதை அறிந்து கொண்டாவது வாருங்கள் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த மண்ணை, இந்த மக்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பச்சை தமிழர் மண்ணின் மைந்தர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நிர்வாகத்தில் போதாமைகளோ குறைபாடுகளோ இருந்தால் அதை சுட்டிக்காட்டுவது என்பது வேறு, வன்மத்தை வெளிப்படுத்துவது என்பது மக்களால் புறந்தள்ளப்படும் என்பதை உறக்கச் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.